நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி நாற்பது. அர்ஜுன் ஆச்சரியத்தில் சர்வாவிற்கு ஃபோன் போட்டு எப்படி இதெல்லாம் என்று விசாரிக்க அவனோ, என்னப்பா நீ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, உன் பிஏவை இதுவரை நீ தேடவே இல்லையே. குமார் அவன் என்ன பண்ணான்? பொதுவா நம்ம எதிரிக்கு கூட துரோகி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ இப்ப நண்பன் ஆயிட்ட, உன்னோட துரோகியை விட்டு வைப்பனா? அர்ஜுன் பேச்சற்று நின்று விட்டான். அப்ப எல்லாம் அந்த வீடியோ குமாரோட வேலையா? இந்த வேலை மட்டும் இல்லை, ஏன் கூட விளையாடினதும் அவன்தான் என்று கூற அதிர்ந்து வாய்ப்பிழந்தான் அர்ஜுன். என்ன சர்வா சொல்ற? ஆம் என்றவன் விவரித்தான். குமார் அவன் ஒன்றும் தனியாக இந்த வேலையை செய்ய துவங்கவில்லை. அவன் பின்னால் இருப்பது வேறு. முந்தைய தலைமுறையினர் யார் முன்னேறுவது என்று தங்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். அதற்கான உழைப்பை கொடுத்தனர், போய் போட்டியிட்டனர், அவ்வளவே. ஆனால் இன்று போட்டியோடு காழ்ப்புணர்ச்சியும் வந்து விடுகிறது. தாழ்வு மனப்பான்மை அது மிகவும் ஆபத்துதான். அர்ஜுனுக்கு சர்வா மீது எப்பொழுதுமே சிறு பொறாமை எட்டி பார்க்கும். அது பெரிய விஷயமல்ல. ஆனால் அதையே கருவாக கொண்டு அவனையும் எதிராளியையும் அழிக்க நினைத்து இருக்கிறான் குமார். காரணம், குமாரை கொண்டு அந்த புதிதாய் தொழிலில் இறங்கியவனே அனைத்திற்கும் மூலதனம். புதிதாய் தொழிலில் இறங்கியவர்கள் மெல்ல மெல்லதான் மேலேற நினைப்பார்கள். அதுதான் சாத்தியமும் கூட. இவனோ அனைவரையும் அடித்து வீழ்த்துவிட்டு தான் மட்டும் கொடியேற்ற வேண்டும் என்று நினைத்திருக்கிறான். குமார் பணத்தை பார்க்கவும் நன்றி விசுவாசம் அனைத்தையும் புதியவனிடம் காட்ட துரோகம் நடந்தேறியது. அதிக லாபம் தரும் ப்ராஜெக்ட் சர்வா கைவசம் சென்றிருக்க அதை நினைத்து அர்ஜுன் குடியில் மூழ்க அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று குடிபோதையில் இருந்த அர்ஜுனிடம் சர்வாவை பற்றி நன்கு ஏற்றிவிட்டு அவனை இல்லாமல் செய்துவிட அவனை தூண்டிவிட துவங்கினான். அது வேலையும் செய்ததுதான். ஆனாலும் சர்வாவை அழிக்கும் அளவு அர்ஜுன் கெட்டவன் அல்லவே. அவனுக்கு இருந்தது சிறுபிள்ளைத்தனமான பொறாமை மட்டுமே. மேன்மக்கள் மேன்மக்களே என்பது போல் சர்வாவை இல்லாமல் செய்து அந்த பழியை அர்ஜுன் தலையில் போட்டு இருவரையும் பாதையை விட்டு விலக்கி தனியாட்சி செய்ய நினைத்ததுதான் அவன் போட்ட திட்டம். அந்த ஆக்சிடென்ட் அதை அர்ஜுன் செய்தான் என நிரூபிக்கவே அவனை அளவு மீறி குடிக்கவும் வைத்து அவன் உளறுவதை போனிலும் சேகரிக்க துவங்கினான். அவனோ அந்த நிலையிலும் கூட சர்வாவிற்கு பயத்தை காட்ட வேண்டும், அவன் கண்முன் அவனுடைய காரை தூக்கணும், அவனை அல்ல என்பதில் உறுதியாகவே இருக்க அவன் நினைத்தது கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆக்சிடென்ட் என்பதற்காக ஒப்புக்கொண்டானே அது போதும் என்றே அந்த லாரி டிரைவரிடம் பணம் கொடுக்க செட் செய்து அந்த நேரத்தில் போன் வருவது போல் காட்டி அர்ஜுன் உளறியதை ரெக்கார்டாக அதை கால் வருவது போல் போட்டும் காட்டிவிட்டிருக்கான் குமார். இதற்கு காரணம் தான் அல்ல, பின்னால் இருப்பது வேறு ஒருவன் என்பதை ஆதாரமாக. அதை கேட்ட அந்த டிரைவரும் சர்வாவிடம் கூறியிருக்க எதையும் எடுத்த எடுப்பிலேயே விளாசி தள்ளாமல் நின்று நிதானமாக அடிப்பவனாயிற்றே சர்வா.
அதனால் இதிலும் அப்படியே செய்ய துவங்கினான். அர்ஜுன் மீது கடைசி வரை ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டேதான் இருந்தது சர்வாவிற்கு. அவன் செய்து இருக்க மாட்டான் என்று. பல வருட பழக்கமாயிற்றே, கூடவே படித்து வந்தவன். அவன் குணம் நன்றாகவே பரிச்சயம். சர்வா அனைத்திலும் முதலிடம் வருகிறான் என்று கூடவே சுற்றுபவர்கள் தூண்டிவிட போதிலும் அதில் ஆத்திரம் கோபம் ஏற்பட்டு கத்தினாலும் அவன் படிப்பில் முதலிடம் என்றால் நான் தான் ஸ்போர்ட்ஸில் முதலிடம் என்று அவனுடைய முழு கவனத்தையும் விளையாட்டில் காண்பித்து அதில் தான் முதலிடத்தை தக்க வைத்தவனாயிற்றே. அவன் தெரிந்த விஷயத்தில் அவன் பெஸ்ட் என்றால் எனக்கு தெரிந்தவற்றில் நான் என்று பக்குவம் அந்த வயதிலேயே அவனை சரியான பாதையில் தேர்வு செய்தவனாயிற்றே. குமாரை தொடர்ந்து ஃபாலோ செய்த ஆட்கள் வைத்து அவன் தன் முதலாளி அர்ஜுனிடம் பேசியதை விட அந்த புதிய கம்பெனிக்காரனிடமே அதிகம் பேசியிருப்பது தெரிய வந்தது. சர்வா மேலும் மேலும் அவனை நெருங்கினான். அப்பொழுது அனைத்தையும் அறிந்து கொண்டான். சர்வா அர்ஜுனுக்கு பதிலடியாக தொழிலிலேயே முன்னேற்றத்தை வர செய்து இருந்தான். ஏதிலும் நேர்மையானவர்கள் அப்படித்தானே சிந்திப்பார்கள். என்னை அழிக்க நினைத்தாயா பார், நீ வெட்டிவிட்டாலும் வேகமாக வளருவேன் என்று. ஆனால் எதிராளி சூழ்ச்சியையே எதிராளி சூழ்ச்சியையே காரணமாக கொண்டு முன்னேற நினைப்பவனாயிற்றே. அவனிடம் நேர்மையை கடைபிடித்தாலும் அவனிடம் பிரயோஜனம் இல்லை. அர்ஜுன் சரி, சர்வாவும் சரி, தந்தையின் வழிகாட்டுதலில் தொழில் சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கவே சிறுவயதிலிருந்தே ஒவ்வொன்றையும் பார்த்து கற்று தேறி வளர்ந்தவர்கள். புதிதாய் வந்தவன் அப்படி அல்லவே. அனைவரையும் அப்புறப்படுத்திவிட்டு கடுங்கோல் ஆட்சிக்கு தயாராக நின்றான். அவர்கள் அறியாத நேரம் அடித்து சரித்துவிட்டு ஆட்சியை பிடிக்க நினைக்க விழித்து கொண்டவர்கள் விடுவார்களா? சர்வா அனைத்தையும் அறிந்த பின் நின்று நிதானப்படுத்தி கொண்டான். ஏன் என்றால் அவன் கொடுக்கும் பதிலடியில் அவன் திரும்ப எழும்பவே நினைக்க கூடாது என்று. அர்ஜுனுக்கு அவன் நெருக்கடி கொடுத்தான் அந்த வீடியோ மூலம். இதற்கு மேல் தாமதம் இல்லை என்று களத்தில் இறங்கியிருந்தான். குமாரை நெருங்கவே அவனுடைய குள்ளநரி வேலை புரிந்தது. அர்ஜுனுக்கு அவர்கள் விரித்த வலையும் தெரிந்தது. அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அர்ஜுன், ராஸ்கல், அந்த வீடியோ வந்தப்ப கூட எனக்கு அவன் மேல சந்தேகமே வரலப்பா என்று தன் பொறுப்பற்ற தனத்தை நினைத்து வருத்த, எல்லாமே அனுபவ பாடம் தானே அர்ஜுன், இனி கேர்ஃபுல்லா இருப்பீல, அதுக்கு தான் இது என்றான் சர்வா. நிச்சயம் என அவன் உறுதி கொள்ள சர்வா தொடர்ந்தான். நீ எனக்கு பயம் காட்டணும்னு தானே நினைச்ச அர்ஜுன், அதுதான் அவன் உன்கிட்ட விளையாடி நின்றிருந்ததை தூரமா நின்று பார்க்க மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அது போதும்னு தோணுச்சு, அதுதான் உன் பிஏவை தூக்கிட்டேன். அதை கேட்ட அர்ஜுன் மறுபடியும் சாரி என்று கூற, ஹே விடு, அதுதான் நமக்குள்ள எல்லாம் சரியாயிட்டுல, இனி அவனுக்கு தான் நாம யாருன்னு காட்டணும். குமார் என்றான் கேள்வியாக. ஆ, நீ பிஏவுக்கு வேற ஆள் தான்ப்பா தேடணும், ஏன்னா அவன் கொஞ்சம் பெட் ரெஸ்ட்ல இருக்கான், சுமார் ஆறு மாசத்துக்கு எழுந்திருக்க கூட முடியாதான்.
டாக்டர் சொன்னாங்க. மருத்துவமனையின் பெயரை குறிப்பிட்டவன் அங்குதான் இருக்கான், போய் ஆப்பிள் வாங்கிட்டு பார்த்துட்டு வந்துரு என்று கூற நண்பர்கள் மத்தியில் சிரிப்பலை. Thanks சர்வா. என்னப்பா உன் பியாவை நொறுக்கி விட்டுருக்கேன், thanks சொல்கிற? ஏன் பிஏவா? அவனை மாற்றி ரொம்ப நேரம் ஆச்சே. ஓகே ஓகே என்று அவர்களுக்குள் மேலும் சில பேச்சுவார்த்தைகள் பேசிவிட்டு இணைப்பை துண்டித்தனர். சர்வா இணைப்பை துண்டிக்க அருகில் இருந்த வசந்த், ஏண்டா இவ்வளவு பெரிய தப்பையே மன்னிச்சிட்டியே, நீ ரொம்ப நல்லவன்டா என்று ஒரு புன்னகையோடு கூறுவதை பார்த்தவனே இதற்கு வேறு எதற்கோ அடி போடுகிறான் என்பது புரிய கண்கள் இருங்க, அதுக்கு என்றான் அழுத்தமாக. அப்படியே தங்கச்சி மாவையும் மன்னிச்சிட்டீனா என்று கூற அவனை பார்த்து முறைத்தவன், வந்து பேச சொல்லு பார்க்கலாம் என்றவாறு சாலையில் கவனம் செலுத்தினான். ஜகன் பின் இருக்கையில் இருந்தவன் இடை புகுந்தான். டே இதெல்லாம் ஊடல்ரா, கொஞ்ச நாள்ல தான் கொஞ்ச நாள் தான் தாங்கும், பின்னாடி அவனே போய் காலில் விழுறானா இல்லையான்னு பாரு என்று கூற சிரிப்பு வந்தாலும் அடக்கியபடி சவு சர்வா மௌனம் காத்தான். முன் அனுபவம் பேசுதோ? அரசியல்ல இதெல்லாம் சாதாரணப்பா ஜெகன் கூற அடக்க முடியாமல் சர்வா இதழ்களில் புன்னகை வெளிவந்து விட்டது. போங்கடா நீங்களும் உங்க காதலும் கல்யாணமும் என்றவன் ஒன்னும் புரியல என்று சலித்து கொண்டான். அங்கு பெரும் சிரிப்பலை. நாட்கள் அழகாய் நகர ஒரே மாதத்தில் காட்டுத்தீயாய் செய்தி பரவியது. புதிய கம்பெனியின் பொருட்கள் அனைத்திலும் அளவிற்கு அதிகமாக நச்சு பொருட்கள் சேர்த்து இருப்பதுவாகவும் இது மக்களுக்கு பகிரங்கமாகவே ஸ்லோ பாய்சன் கொடுப்பது போன்றும் என்று அறிக்கை வெளிவர மக்கள் அதிர்ந்து விட்டன. இதையா தான் சாப்பிட்டதோடு அல்லாமல் தங்கள் குழந்தைகளுக்கும் ஊட்டினோம், இதை விட்டுவிடக் கூடாது என்று அனைவரும் போராட்டத்தில் குதித்துவிட ஆதரவு பலமாக இருக்க போராட்டம் வலுத்தது. அரசு முன் வந்து அந்த தொழிற்சாலைக்கு சீல் வைத்தது. மக்கள் கொண்டாடி தீர்த்தனர். தொலைக்காட்சியில் பார்த்த அர்ஜுன் சிறிதும் யோசிக்காமல் சர்வாவிற்கே அழைப்பு விடுத்தான். எடுத்த உடனேயே, செம டேஞ்சர் ராணி, உன்கிட்ட கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நான் என்னப்பா பண்ணேன்? எனக்கு தெரியாதே. இதை நான் நம்பணும். வெளிப்படையாக சிரித்தவனும், இல்லை கெமிக்கல் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு ஜஸ்ட் எடுத்து காமிச்சேன் அவ்வளவுதான் என அப்பாவியாக சர்வா கூற அவன் கூறியதை கேட்ட அர்ஜுனோ சிந்தித்து விட்டு, நான் அர்ஜுனா சிந்திச்சிருந்தா அவ்வளவுதானான்னு முடிச்சிருப்பேன். சர்வாவுக்கு ஃப்ரெண்டாக வேற போயிட்டேனே, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு நீ சொன்னால் அதை நம்ப முடியலையே. நான் டேஞ்சருங்கிறத விட நம்மளை பற்றி அடுத்தவங்களை கவனிக்க விடுறது தான் தப்புப்பா, அது ரொம்ப டேஞ்சர் எப்பவுமே.
சரி சரி சொல்லு என்ன நடந்ததுண்டு. நான் பெருசாக எதுவுமே பண்ணலை. மக்களுக்கு பொதுவாக அராஜகத்தை கண்டா பொங்கி எழணும்னு தோணுமே தவிர யாரும் கேட்க மாட்டாங்கிறாங்கன்னு ஆதங்கம் தான் வரும், கோபம் வரும். ஆனால் முதல்ல யார் எழுந்துக்கிறது மட்டும்தான் பிரச்சனை. எட்டி எட்டி யாராவது எழுந்திருக்கிறானான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களும் அமைதியாகி உட்காந்துருவாங்க. அதுவே யாராவது எழுந்துட்டாங்கன்னு வை, கூட சேர்ந்து கும்மி அடிச்சிருவாங்க. இங்கேயும் அதுதான் நடந்துச்சு என இழுக்க, அதுதான் என்ன என்று மெல்ல சிரித்தவன் கேட்க, விட மாட்டியா? கண்டிப்பாக தெரியணும்பா. முதல்ல போராட்டத்தில் குதிச்ச வெறும் முப்பது பேர் தான் நான் ஏற்பாடு பண்ண ஆளுங்க. நினச்சேன்டா. ஹே, மற்றபடி கூடுன ஆயிரக்கணக்கான பேரும் தன்னாலே சேர்ந்தவங்கப்பா. புரியுது புரியுது என்றவன் மேலும் விவரங்களை தெரிந்துவிட்டே போனை வைத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.